குடும்ப உறவில் ஈடுபடுவதற்கு முன்னால் கணவர் மானக்கேடான காட்சிகளை பார்த்து விட்டு வந்து இந்த மாதிரி, அதாவது மனைவியோடு உறவு கொள்வதை பொறுத்த வரைக்கும் கணவனை இந்த மாதிரி நிலை நிலையில கணவனை பார்த்தால் மனைவி எதிர்ப்பு காட்டலாமா, கோபம் கொள்ளலாமா, அந்த நேரத்தில் அப்படி செய்வது தவறா அப்படின்னு கேட்கிறாங்க. இந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் நாம் வாழக்கூடிய இந்த ஃபித்னாவுடைய காலத்தை ஒட்டி கேட்கப்படுகின்ற ஒரு கேள்வியாக நாம் கருத வேண்டும். இந்த தைரியமாக கேட்டதற்கு முதலாவது அல்லாஹு தஆலா அந்த சகோதரருக்கு ரஹ்மத் செய்ய வேண்டும். இதுல என்ன விஷயம்னு சொன்னால், இது இன்றைக்கு பலர் கேட்க முடியாமல் தவிர்க்கக்கூடிய கேள்விகளில் ஒன்றாக நாம் இதை கருதுகிறோம். இதற்கான மிக முக்கியமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், இதுல வந்து மார்க்க ரீதியாக இது கூடாது என்பதில் யாருக்கும் சந்தேகம் இருக்க முடியாது. மானக்கேடான காட்சிகளை பார்ப்பது, சினிமா பார்ப்பது, இசை கேட்பது, ஆபாசங்களை பார்ப்பது, நடனங்களை பார்ப்பது, பாடல் கேட்பது, பாடல் பார்ப்பது, இவைகள் போன்ற விஷயங்கள் வந்து மார்க்கெட்ல ஹராம் என்பதை நம்ம விளங்கப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். அது தடை செய்யப்பட்டது என்பதில் எந்த எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் இது போன்ற இந்த நிகழ்வுகளுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம் என்று சொன்னால், இறைவனிடத்தில் வெட்கப்படாமல் இருத்தலும் மனைவியிடத்தில் வெட்கப்படுதலும் தான் இதற்கான பிரதானமான காரணமாக இந்த சமுதாயத்திலே நாம் சொல்ல முடியும். இறைவனிடத்தில் வெட்கப்படாமல் இருத்தல், மனைவியிடத்தில் வெட்கப்படுதல், இதுதான் இது போன்ற ஃபித்னாக்களை வரவழைப்பதாக நாம் கருத முடியும். அன்புள்ள சகோதரர்களே, அதாவது இறைவனை இறைவனிடத்தில் வெட்கப்படுதல் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு சொன்னார்கள் என்று சொன்னால், ஒரு மனிதன் தனியாக இருக்கிற நேரத்தில் நிர்வாணமாக இருக்கலாமான்னு கேட்ட நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நீங்கள் வெட்கப்படுவதற்கு மிகவும் தகுதியானவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். நீங்கள் வெட்கப்படுவதற்கு மிக தகுதியானவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அப்படி என்றால் ஒரு மனிதன் சர்வசாதாரணமாக தனியே இருக்கிற நேரத்தில் தன் ஒரு வேலைக்காக, ஒரு தேவைக்காக அவன் நிர்வாணமாக இருப்பதிலேயே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இறைவன் பார்த்து கொண்டிருக்கிறான் அப்படி என்கின்ற அந்த எண்ணம் வந்து உன்னை வெட்கப்பட செய்யணும். இறைவன் தான் எல்லாவற்றையும் படைத்தான். இறைவன் வந்து நீ மறைச்சாலும் பார்ப்பான். ஆனாலும் நமது உடலை நம்ம அப்படி ட்ரெஸ் எல்லாம் அப்படி களைகிற நேரத்துல இறைவன் பார்க்கிறான் என்கின்ற அந்த உணர்வு உன்னை வெட்கப்படுத்த வேண்டும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. எனவே ஒரு முஃமினை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆபாசமான காட்சியை அவன் பார்க்கிறான்னு சொன்னால் அவன் என்ன நினைக்கணும் என்று சொன்னால், ரப்பு இப்ப இந்த உலகத்துல எவனும் என்னை பார்க்காத நேரத்துல என்னைய ரப்பு பார்த்து கொண்டிருக்கிறான். எனக்கு ரஹமத்து செஞ்ச ரப்பு, எனக்கு கருணை காட்டுற ரப்பு, எனக்கு உணவு தார ரப்பு, எனக்கு வாழ்க்கையில் எத்தனையோ சோதனைகளை அகற்றி அந்த ரப்புல் ஆலமீன் அவனுக்கே நீ செய்யக்கூடிய, அவன் தடுத்த ஒரு விஷயத்தை இவ்வளவு சந்தோஷமா செய்யக்கூடிய அந்த காட்சி இறைவன் என்ன செய்யறான், பார்த்து கொண்டிருக்கிறான் அப்படி என்கின்ற அந்த உணர்வு அவனுக்கு வந்து வெட்கப்படணும். அவன் உள்ளத்தால் என்ன செய்யணும், வெட்கப்பட வேண்டும். என்னடா ரப்பு என்னை என்னை படைச்ச ரப்பு என்னை பார்த்து கொண்டிருக்கிற நேரத்துல நம்ம இப்படி நடக்கிறோமே அப்படி என்கின்ற அந்த உணர்வு அவனை வாட்ட வேண்டும்.
இது வெட்கம் குறைந்து போன ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இதாலம் தஸ்தஹி ஃபஸ்னா மாஷிர், உனக்கு வெட்கம் இல்லை என்றால் எதையும் நீ செய்து கொள் என்று சொன்னாங்க. இதுதான் ஆரம்ப காலத்திலிருந்து நபி நபித்துவம் தந்த செய்திகள்ல இது ஒன்று என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அல் ஹயா குல்லு ஹைர், வெட்கம் எல்லாமே நல்ல விஷயம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அல் ஹயா உஷ்உபத்து மினல் ஈமான், ஈமானுடைய ஒரு பகுதி தான் அதாவது ஹயா, வெட்கம் என்று சொன்னார்கள். ஈமானும் வெட்கமும் ஒன்றோடொன்று பிணைக்கப்பட்டது. இதா ருஃபி அல் ஹயா ருஃபி அல் ஈமான், ஹயா வெட்கம் உயர்த்தப்பட்டு விட்டேன்னு சொன்னால் ஈமான் உயர்த்தப்பட்டு விட்டது என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இவ்வளவு செய்திகள் இருக்கிற நேரத்தில் நம்ம இறைவனுக்கு முன்னால் நம்ம வெட்கப்படுவதில்லையே என்கின்ற வேதனை நமது உறுத்தணும். இறைவன் தண்டிப்பான் என்ற பயம் ஒரு பகுதி, இறைவனுக்கு முன்னால வெட்கப்படுதல், அதாவது எனக்கு எல்லாமே செஞ்ச ரப்புக்கு முன்னுக்க நம்ம வந்து எவனும் பார்க்கலன்னு அவன் பார்க்கிற அளவுல நம்ம என்ன செய்யறோம் செய்யறோமே அப்படின்னு சொல்லி இமாம் அஹ்மது பின் ஹம்பல் இடத்தில் ஒருத்தர் ஒருத்தர் கவிதை சொல்றாரு. என்னன்னு சொன்னால், அதாவது மக்கள்கிட்ட எல்லாத்தையும் மறைச்சிட்டு தைரியமா எனக்கு முன்னால பப்ளிக்கா என்ன செய்யறாய், அதாவது செய்யறாயே அப்படி என்று சொல்லி இறைவன் கேட்ட ஒரு கவிதை என்ன செய்யறாங்க சொல்லி காட்டுறாங்க. இமாம் அஹ்மது பின் ஹம்பல் கண்ணை மூடி அழுதார்கள் என்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். இது ஒரு பகுதி. இரண்டாவது மனைவியிடத்துல வெட்கப்படுதல். அதாவது எங்களுக்கு அல்லாஹு தாலா ஹலாலாக அனுமதித்த ஒரு ஒரு உறவு தான் மனைவியோடு வாழ்றது. மனைவியோடு சிரிக்க வெட்கப்படுவது, மனைவியோடு கை குலுக்க வெட்கப்படுவது, மனைவியோடு ஃப்ரெண்ட்லியாக எல்லா விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வெட்கப்படுவது, மனைவி என்ன நினைப்பான்னு நினைப்பது. இது சிலருடைய ஒரு பெரிய பிரச்சனை. அதாவது மற்றவங்க மனைவி அல்லாதவர்களிடத்துல அவங்க என்ன நினைச்சாலும் பரவாயில்ல என்று சொல்லி அவர்களை நெருங்குவது. ஆனால் மனைவியிடத்தில் மனைவி என்ன நினைப்பா, என்னைய வந்து ஒரு சீப்பா நினைக்கலாமே, நான் வந்து ஒரு சும்மா ஒரு வலிஞ்சிவாரன்னு நினைக்கலாமே, என்னைய கீழ்நிலை நினைக்கலாமே, நாளைக்கு இவளுக்கு எப்படி நம்ம கட்டளை இடுவது, நாளைக்கு எப்படி இவளுக்கு ஒரு கட்டளை ஓர்டரை போடுவது, நம்ம எப்படி கீழே போகலாம் அப்படி என்று இதை நினைக்கக்கூடிய தன்மை மனைவியிட்ட வந்து இன்னும் எப்படி எப்படியெல்லாம் ஒரு மனிதன் என்ன செய்யலாம், குடும்ப உறவுல சந்தோஷமாக இருக்கலாம் என்கின்ற எண்ணத்தை அப்படியே க்ளோஸ் பண்ணிடுது. எல்லாம் முடிஞ்சுது, இனி மனைவியோட சந்தோஷம் என்பது இல்லை, ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் தான், அல்லது ஒரு ஒரு வருட கால வாழ்க்கை தான் அப்படி என்கின்ற அந்த எண்ணத்தை உண்டாக்குது மனைவி மீது. ஆனா அப்படி அல்ல, மனைவியோட நம்ம இங்கிதமாக பேசலாம், சிரிக்கலாம், அதாவது இன்னும் அதாவது நெருக்கத்தை உண்டாக்கலாம், மனைவிட்டு ஓப்பனா பேசலாம், உள்ளத்தில் உள்ள ஆசைகள், உள்ளத்தில் உள்ள எண்ணங்கள், ஹராமாக அல்லாத நல்ல ஆசைகளை மனைவிட்டு என்ன செய்யலாம், ஓப்பனா பேசலாம், அதாவது விரும்பி பேசிக்கொள்ளலாம். அதாவது உங்கள்கிட்ட உள்ள பாலியல் சிந்தனைகள் என்று இருப்பதை மனைவிட்டு என்ன செய்யலாம், மனைவியோடு நான் எப்படி எப்படியெல்லாம் இருக்க நினைக்கிறேன், வாழ நினைக்கிறேன் தெளிவா பேசினா இதுக்கு வெட்கப்படக்கூடாது. இப்படி வெட்கப்படாமல் இருந்தால் மட்டும்தான் மனைவிக்கு உங்களுக்கு இடையில உள்ள அந்த ரம்யமான ஒரு உணர்வு வெளிப்படும். நாம அதுல வந்து என்ன செய்யறோம், வெட்கப்படுறோம், வெளியே என்ன செய்யறோம் இல்ல, வெட்கப்படுறோம் இல்லை. இங்கதான் ஒரு பெரிய பிரச்சனை. இப்ப இறைவனுக்கு முன்ன இறைவன்கிட்ட வெட்கப்படணும், மனைவிட்ட நம்ம வெட்கப்படக்கூடாது இந்த மாதிரி விஷயங்கள்ல. இதை கொஞ்சம் இது நான் ஓரளவுதான் விளங்கப்படுத்துவதற்கு சொல்ல முடியும். இந்த அடிப்படையை கொஞ்சம் யோசிச்சு வெட்கப்படாமல் மனைவியோட நடந்தால் எப்படி எப்படியெல்லாம் என்ன செய்யலாம், அது வந்து அபிவிருத்தி ஆகும், டெவலப் ஆகும் என்பதை ஒவ்வொரு மனிதர்களும் கண்டுகொள்ள முடியும். ஆனா இதை நம்ம செய்யறோம் இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்ல வருது, ரசூல் ஸல்லல்லாஹு நான் ஹைலாக இருக்கிற நேரத்தில், அதாவது நான் ஒரு எலும்பை கடிச்சு கண்டிருப்பேன், அதை வந்து ரசூலாங்க நான் எந்த இடத்துல வாய் வச்சு கடிச்சுனோ அந்த இடத்துல வாயை வைத்து என்ன செய்வார்கள், கடித்து சாப்பிடுவார்கள் அப்படின்றத ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா என்ன செய்யறாங்க, சொல்லி காட்டுறாங்க. அப்ப இந்த உணர்வு, இந்த மாதிரியான உணர்வு வந்து எங்கள்கிட்ட வந்து வளரணும். மனைவிட்ட நெருக்க அன்பாக இருப்பதும் இது போன்ற பாலியல் உணர்வுகளை கூட மனைவிடத்துல வெளிப்படையாக பேசிக்கொள்வது, ஹலாலான உணர்வுகளை வெளிப்படையாக பேசிக்கொள்வது, மனைவியோடு நான் இப்படி இப்படியெல்லாம் நடக்க நினைக்கிறேன் என்பதை மனைவிட்டையே பேசுவது. மனை அது பெண்களை பொறுத்த வரைக்கும், மனைவியை பொறுத்த வரைக்கும் வெட்கப்படுவாங்க. ஆனா நீங்க அந்த மாதிரி நெருங்குற நேரத்தில் நிச்சயமாக மனைவிடத்தில் அது அன்பைத்தான் என்ன செய்யும், வளர்க்கும். என் கணவர் என்னோடு நெருக்கமாக இருக்கிறார், என் மீது தேவையுள்ளவராக இருக்கிறார் என்கின்ற அந்த உணர்வை தான் என்ன செய்யும், வளர்க்கும். இந்த பகுதியை கொஞ்சம் கவனம் எடுத்துமெண்டா உளவியல் ரீதியாகவே இந்த நோய் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செய்யும், நீங்க ஆரம்பிக்கும் என்பதுதான் நாம் சொல்ல முடிந்த ஒரு செய்தி. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சமுதாயத்தில் இது போன்ற ஃபித்னாக்களிலிருந்து எம் அனைத்து அதாவது தம்பதியினரையும் காப்பாற்ற வேண்டும். ஹதா வபில்லாஹி தௌஃபீக்.